Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இந்த விளாக் வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டின் குட்டி சொர்க்கமான கடம்பூர் மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூர் 25 கிலோமீட்டர் 4 ரோடு அப்படிம்பாங்க. 4 ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உள்ளே போகணும். பட் நாங்கள் எங்கேருந்து வந்தோம்னு பார்த்தீங்கன்னா பவானி ஈரோடு பக்கத்தில் இருக்கிற பவானி குமாரபாளையத்துலேருந்து வந்திருக்கோம். பட் இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்லேருந்து எவ்வளோ தூரம் வரணும்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரணும் கடம்பூர் மலைக்கு. அப்படியே ஈரோட்லேருந்து வர்றீங்க அப்படின்னா ஒரு 77 78 கிலோமீட்டர் வருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பவானிலேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு 67 கிலோமீட்டர் வருங்க இந்த கடம்பூர் மலைக்கு போகிறதுக்கு. பட் கோயம்புத்தூர்லேருந்து எல்லாம் வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 94 கிலோமீட்டர்ஸ், 94 கிலோமீட்டர் கோயம்புத்தூர்லேருந்து இந்த கடம்பூர் மலைக்கு. சேலத்துலேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 130 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரணும். வந்தால் தான் நம்ம இந்த கடம்பூர் மலையை வந்து ரீச் பண்ண முடியும். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் கடம்பூர் மலைக்கு நம்ம அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கடம்பூர் மலைக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் intro video in this video அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நான் போடல. பட் வீடியோ எவ்வளோ லென்த் வரும்னு எனக்கு தெரியாது. பட் மலைகள் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. பட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கடம்பூர் மலையை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சேனலை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் என்னென்ன ஏரியாலாம் இருக்குது அப்படின்ட்டு. தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து நான் பதிவிடணும். பட் என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு நான் வந்து ஃப்ரீ டைமில் வந்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக நான் பதிவிடுறேன். பட் தொடர்ந்து வீடியோக்குள்ளே பயணிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மலை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே போய் தான் போக மாட்டிருக்கு. பட் அந்த மலை அங்கே தான் நினைக்கிறேன், அந்த மலைக்கு தான் நம்ம போகணும். பட் இப்போவே மேகமெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. வருண பகவானே கொஞ்சம் கருணை காட்டுப்பா. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம், மழை வரக்கூடாது.
இங்கிருந்து 16 கிலோமீட்டர்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பெரும்பள்ளம் அணை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு 4 கிலோமீட்டர் போட்டிருக்கு. லெஃப்ட் சைடில் போகணும். பட் நாம் வந்து பெரும்பள்ளம் அணைக்கு போகலை, நம்ம நேராக கடம்பூர் மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த போர்டில் போட்டிருக்கு, குறுகிய வளைவுகள் நிறைந்த மலைப்பகுதி, அதனால் கவனமாக போகும்னு சொல்லி அந்த போர்டு போட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போது கிட்டத்தட்ட மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் அந்த போர்டு போட்டிருக்கு. ஃப்ரெண்டு சொன்னால் இங்கே செக் போஸ்ட் இருக்கும் அப்படின்ட்டு போர்டு போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடம்பூர் ஒரு 14 கிலோமீட்டர் இருக்குது, குன்றி 31 கிலோமீட்ரு, அப்புறம் நிறைய ஊர் அந்த பக்கம்லாம் இருக்குது. ஓகே, நம்ம இப்போது செக் போஸ்ட்டை கடந்து போயிட்டுருக்கோம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி, கொஞ்சம் நல்லா வெயிலாக தான் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே மேகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. மழை எப்போ வேணாலும் வரலாம் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. இங்கே பாருங்கள், செக் போஸ்ட்டை தாண்டினோடனே லெஃப்ட் சைடில் சின்ன சின்ன கோவில்கள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வண்டிகள்லாம் எங்கேயும் நிறுத்த வேண்டாம். இங்கே பாருங்கள், போர்டு போட்டிருக்கு, மலைப்பாதை ஆரம்பம், மெதுவாக செல்லவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மலைப்பயணம் எப்படி இருக்குன்னு தெரியல, தொடர்ந்து போனால் தான் தெரியும். பட் கீழேயே பார்த்தீங்கன்னா அதோட காட்சியே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஈரோடு மாவட்டத்தின் குட்டி சொர்க்கமான கடம்பூர் மலைக்கு தான் நம்ம பயணிச்சிட்ருக்கோம். ஓகே, இன்னும் ஒரு 14 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து. இந்த ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்குது. பட் இந்த ஹில்ஸோட வரலாறு இதெல்லாம் கூட ஓகே. பட் என்னென்னா இப்போ இந்த ஒரு 2-3 வருஷம் 4-5 வருஷத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த கடம்பூரோட மலைப்பகுதி இந்த வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பும் சரி மற்றபடி இந்த பேச்சே அதிகமாக இருக்குது. பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் லீவ்லாம் எங்கேயாவது போகணும், ஜாலியாக ஒன் டே ட்ரிப்பெல்லாம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பெஸ்ட்டு பிளேஸ்னே சொல்லலாம். சூப்பராக இருக்குது. அப்புறம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு அருமையாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுங்க. நல்லா டிரைவிங் தெரியும் அப்படின்னா ஹில்ஸ் எல்லாம் நான் ஓட்டியிருக்கேன் அப்படின்னா ஓகே. பட் கார்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏன்னா குறுகிய வளைவு அப்படிங்கிறப்போ நீங்கள் காரெல்லாம் பக்காவாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது இன்னும் குறுகிய வளைவு இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. இப்போ தான் கொஞ்சம் தரை மட்டத்தில் தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ஹீல்ஸு ரொம்ப டாப்பில் போகலை, போய் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரோட்டு மேலேயே சின்ன கோவில் இருக்குது. ஒருவேளை இங்கிருந்தால் ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரியல ஹில்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் வேலை செஞ்சுட்ருப்பாங்கன்ட்டுருக்கு, எல்லாம் காரை போட்டிருக்காங்க. பட் இங்கே பாருங்கள், குறுகிய வளைவுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப குட்டியாக தான் இருக்குது வளையிற இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா. அந்த பெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய வளைவாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா kadambur hills பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சப்போஸ் அந்த வீடியோலாம் நிறைய பேர் கடம்பூரை பற்றி தெரியும் அப்படின்னா, இன்னும் பக்கத்தில் என்னென்ன ஊர் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடலாம். அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பள்ளம் அணை வந்து பார்த்தோம். அதோட வியூ பாயிண்ட் இங்கே எங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து மேலே இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த வியூ பாயிண்ட்டு. சப்போஸ் பெரும்பள்ளம் அணை டேமுக்கு போகிற மாதிரி இருந்தால் அந்த வீடியோ வந்து தனியாக போடலாம். அது ஒரு வீடியோவாக தனியாக போடலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ட்ராவல் வந்து kadambur hills மட்டும்தான் போடுற மாதிரி. மேலே பார்த்தீங்கன்னா அந்த சங்கு கோயில் ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் இருக்குது. சத்தியோதயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில். கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. அதையும் நம்ம போய் டைம் இருந்ததுன்னா பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. மேகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகும்னு பயங்கரமாக இருக்குது.
போயிட்டு இருக்காங்க. கீழே அதிகமாக வரதில்லை யாரும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியை எங்கேயும் அந்த காட்டில் எங்கேயும் நிறுத்த வேண்டாம். அதுதான் மெயின்.
சில்னஸ் பாரு, சூப்பராக இருக்கு. வெயிலுக்கு எப்படி இருக்கு பாரு, சூப்பராக இருக்கு. ஓரமாக நிறுத்தி வளைவாக இருக்கு. டேமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரும்பள்ளம் டேம் 2 கிலோமீட்டர் மாமா.
சத்தமே இல்லை, அமைதியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா பெரும்பள்ளம் அணையோட மேலேருந்து அந்த வியூ பாயிண்ட்டு. அணை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. 2 கிலோமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. பட் ரொம்ப நீளமாக இருக்குது. பட் தண்ணீர் அதிகமாக வரும்போதெல்லாம் இங்கே மக்கள் உள்ள வீடெல்லாம் இருக்குது பாருங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு வேளைலாம் மூழ்கிருமா? அது தெரிஞ்சால் சொல்லுங்கள். சான்ஸே இல்லைங்க. மேலே பாருங்கள், பின்னாடி மேகங்கள்லாம் பாருங்கள், அப்படியே அப்பா அப்படி இருக்குது. ஊட்டிக்கு நிகரான ஒரு ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சொல்லலாம், கடம்பூர் மலை. கண்டிப்பாக நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகணும். பட் ஃபேமிலியோட போனாலும் நீங்கள் பைக் ரேட்டர் நல்லா பைக் ஓட்டுவீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் வரலாம். பட் முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துக்கு ஒன்றும் வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்க மாதிரி தெரியல. அதனால் நீங்கள் வண்டி இந்த இடத்துக்கு நிறுத்தி நீங்கள் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். இன்னும் எல்லாம் எப்படி என்னென்ன இடம் இருக்குன்னு பார்ப்போம்.
மொட்டையா தெரிஞ்சதுன்னா இங்க இங்க வந்து நாளைக்கு ஊத்துறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. கீழே ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தோம். பட் இங்கே மேலே கொஞ்சம் ஒரு வியூ பாயிண்ட் தெரியுது. இங்கேருந்து கொஞ்சம் நல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த மலைகள் ப்ளஸ் அங்கே இருக்க வீடுகள் பார்த்தீங்கன்னா உள்ள மாடெல்லாம் நிறைய மேய்ஞ்சிட்ருக்கு.
அந்த பழைய இருக்கு, இல்லைன்னா அதுக்கு அடுத்த மலையில
இங்கே பாருங்கள், இங்கேருந்து நம்ம சத்தியமங்கலம் 4 ரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர். இந்த ஆக்சுவலாக இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் மெயின் சிட்டிக்கு போகணுன்னா 11 கிலோமீட்டர் கீழே போகணும். இப்போ நம்ம 11 கிலோமீட்டர் மேலே வந்திருக்கோம்னு நினைக்கிறோம் வச்சுங்களேன். ஓகே, திரும்ப வீடியோக்குள்ளே போவோம். போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே போவோம். சூப்பராக இருக்குங்க, சில்னஸாக இருக்குது, நல்லா இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் 4 ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டரு. இப்போ நம்ம 11 கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னும் 9 கிலோமீட்டர் மேலே போகணும்.
காலையில சாயங்காலம் என்னமோ ஒரு
ஐயா, இங்கே வண்டியெல்லாம் நிறுத்திடாதீங்க ஐயா, தயவு செஞ்சு. போட்டிருக்காங்க பாருங்கள் ஐயா, வனவிலங்குகள் நடமாடும் பகுதி அப்படின்ட்டு. நீங்கள் இயற்கையை ரசிச்சுட்டு போயிட்டே இருங்க. பட் நீங்கள் காரில் போனீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கண்ணாடியெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கங்க. அப்போ தான் அதோட இயற்கை தன்மையும் சரி, அந்த காற்றும் சரி நீங்கள் ரசிக்க முடியும். இங்கே என்ன போட்டிருக்காங்க? குறுகிய வளைவு, கவனமாக செல்லவும். ஓகே, கீழேருந்தே அப்படி தான் இருக்குது. அப்பா, ரொம்ப டேஞ்சர்ப்பா. இங்கே ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க போகிற வழியிலேயே. ஃப்ரெண்டு தான் சொன்னான். ஆக்சுவலாக ஃப்ரெண்டு அங்கே போயிருக்கான். போய் பார்க்கணும் அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்ட்டு.
வந்து தொலைணும்.
சமுத்திரம் ஓட்டிக்கோணா. ஆஞ்சநேயா. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோவில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மல்லியம்மன் கோவில். ஓகே, ரோட்டு மேலேயே இருக்குது. நல்ல பெண்டு அந்த இடத்துக்கு. மக்கள்லாம் இருக்காங்க, கூட்டமாக தான் இருக்காங்க. குரங்குகள் நிறைய இருக்கு. இங்கே அருவி மாதிரி வர மாட்டிருக்கு. போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன சாமி கும்பிடுறாரு?
என்னங்க தண்ணியெல்லாம் சும்மா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. அப்படியே சில்லுன்னு இருக்குது. ரொம்ப அப்படியே கூலிங்காக இருக்குது. காலை கீழே வச்சோன்னு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சில்லு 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 சில்லுன்னு இருக்குது.
சரி, நான் போறேன், பசியா இருக்க மாட்டேன்.
அவன் செல்ல வேற கொண்டு போயிட்டு வீடியோ கால் எடுக்கிறதுக்குன்னா. இங்க வா, இங்க வா, இங்க வா மோனிகா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மல்லியம்மன் கோவில் பார்த்தாச்சு. அப்படி தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் எடுக்க முடியும்னு தெரில, போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் இன்னும் மேலே போகணும்னு தெரியல. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர் சொன்னேன், 9 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டவர்லாம் சுத்தமாக கிடைக்காது. பிஎஸ்என்எல் மட்டும் தான் டவர் கிடைக்கும். மற்றபடி ஏர்டெல் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா சுத்தமாக டவர் கிடைக்காது, பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சைடில் பாருங்கள், ரைட் சைடில் வீடியோவில் ரைட் சைடில் பாருங்கள், எல்லாம் ரோடு வேலை செஞ்சிட்ருக்காங்க. காங்கிரீட் போட்டிருப்பாங்க சைடில் ஃபுல்லாக அப்படியே கற்கள்லாம் அப்படியே யாரும் அது மேலே வண்டி ஏற்றிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கற்கள்லாம் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. அப்படியே இப்போ மழை வந்ததுனால அந்த மழைக்காலம்னு சொல்ல முடியாது, வெயில் காலத்தில் இந்த டைமில் பருவமழை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மே மாத வெயில், அக்னி நட்சத்திர வெயில், அந்த வெயிலுக்காக மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இந்த மாதிரி டைமில் நீங்கள் போங்க. பட் ரொம்ப குளிரில் போனாலும் நீங்கள் எந்த வியூ பாயிண்ட்டும் எதுவும் பார்க்க முடியாது. கொஞ்சம் நல்லா வெயிலாக இருக்க இதில் போனீங்கன்னா மலைகள்லாம் வியூ பார்க்கலாம்.
கடம்பூருக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்கு.
நீங்கள் நல்லா வெயில் இருக்கணும், அந்த டைமில் போகணும்.
வந்துட்டோம்.
அப்போ தான் இதெல்லாம் இயற்கை காட்சியெல்லாம் நல்லா ரசித்து பார்க்க முடியும்.
இந்த இடத்துக்கு தடுப்பு வச்சுக்க மாட்டாங்க. வளைவு இருக்கிற இடத்துல ஒண்ணுமே இல்லாம.
தேவையில்லாமல் வண்டியெல்லாம் எங்கேயும் நிறுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் 20 கிலோமீட்டர் தான், எப்படியும் ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகும். ஏன்னா வண்டி எல்லாம் ஏறணும்ல, கார் எல்லாம் மேலே போகணும்ல. பட் இங்கே ஒரு கோவில் இருக்குது. ஓ, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அங்கே ஒரு கோவில் இருந்தது, அது வந்து மல்லியம்மன் கோவில்.
ஆனால் இடம் பார்த்தாவே பயங்கரமாக இருக்கு.
தனியா எடுத்துட்டு போ. பாரு, அந்த மாதிரி சமமான இருக்கிற இடத்துல வச்சு நீ எடு, நடந்து போ, பாத்து போ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அங்கே வந்து மல்லியம்மன் கோவில்னு போட்டிருந்தது. பட் இங்கே போர்டு இல்லை. ஒருவேளை அந்த போர்டு நான் பார்க்கலையான்னு தெரியல. பட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சித்தர் மாதிரி தெரிகிறாரு. என்ன கோவில்னு தெரியல, தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பட் இந்த இடத்துக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுன்னா கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கேயுமே தேவையில்லாமல் நிற்க வேணாம். நின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே பாருங்கள், பஸ்ஸெல்லாம் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சத்தியமங்கலத்துலேருந்து வரமாட்டிருக்கு. ஓகே பாருங்கள், ரொம்ப குறுகிய வளைவு தான்
தனியா இருக்கியா?
ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பாதையில் சுவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொண்டை ஊசி வளைவுக்கு தான் கட்டியிருப்பான்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு கொண்டை ஊசி வளையம் வர மாட்டிருக்கு. ஃபஸ்ட்டு
12ங்கிறான், 12 எங்க
இங்கிருந்து 12 இருக்கா?
அப்படின்னு சொல்றான். நான் அந்த மாதிரி வளைஞ்சதே இல்லையே.
அதான் அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். மொத்தமாக சேர்த்து போட்டிருப்பாங்களா கீழே இருந்து?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 1/2 போட்டிருந்தது. ஃப்ரெண்டு வந்து 12 கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லிட்டான். பட் ஆக்சுவலாக 2/2, 2 கொண்டை ஊசி வளைவு தான் இருக்குது. பட் அது ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரொம்ப பயங்கரமாலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு கொண்டை ஊசி வளைவுகள் மட்டும்தான் இந்த கடம்பூர் மலையில் இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலாக குறுகிய வளைவுகள் மட்டும்தான் இருந்தது. பாருங்கள், சைடில் பாருங்கள், வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கன்ட்டு இப்போ தான் காங்கிரீட் போட்டுட்ருக்காங்க. ஓகே, ரோடு கொஞ்சம் அகலப்படுத்துவாங்கன்ட்டு பரவாயில்ல. இது கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா கீழே குறுகிய வளைவுன்னு சொல்லி பார்த்ததுக்கு இங்கே கொஞ்சம் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு ஓகே, பரவாயில்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக வரட்டுப்பள்ளம் டேம் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அதை வேணா நீ என்னோடய லிங்க்கில் நீங்கள் என்னோடய சேனலில் போய் பார்த்துக்கலாம். பட் அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா பர்கூர் ஹில்ஸு, அந்தியூர்லேருந்து போகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து போகணும். சத்தியமங்கலம் ரோட்லேருந்து தான் இந்த கடம்பூர் மலைக்கு போகணும். பட் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பர்கூர் மலைக்கு போகலாம். பட் அது வந்து ரோடு வந்து ரொம்ப அகலமாக இருக்குன்னு சொல்லி நண்பன் சொல்லியிருக்கான்.
இவ்வளோ சமதள படம் வந்துட்ட மாட்டிருக்கேன்.
ஆ
சமதளமாக வந்துட்ட மாட்டிருக்கு.
போய் அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டு அங்கதான் வரும்.
பெட்ரோல் பங்க் தெரியுது.
உள்ளே தான் உட்காந்து உட்காந்து போயிட்டு இருக்கிறா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஐஓசி பெட்ரோல் பங்க் தெரியுது. ஓகே, மேலே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாவே பங்க் இருக்குது. பெட்ரோல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பெட்ரோலுக்கெல்லாம் தட்டுப்பாடு வராது. கடம்பூர் ஓகே போர்டு இருக்குது. இதோட கடம்பூரோட வீடியோ முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகலாம். ஆக்சுவலாக டைம் இருக்குது. அந்த சங்கு கோவில் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து அடுத்த வீடியோவில் டைம் கிடச்சுன்னா அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு அடுத்த வீடியோவில் போடுவோம். பட் இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. தொடர்ந்து அந்த வீடியோ அதில் போட முடியாது. பட் அதை அடுத்த பார்ட்டில் வந்து அந்த வீடியோ போடுவோம். ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டை நம்ம வீடியோ கடம்பூர் மலை ஹில்ஸ் பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையாக என்னோடய வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓ, இங்கே பாருங்கள், ஏரியா பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருக்கும்.
பஸ் ஸ்டாண்டா?
ஒரு bus stand, wow super bus stand இருக்குது. சின்ன சின்ன கடைகள் இருக்குது. நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாவே அந்த அளவுக்கு உண்டான கடைகள் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சிறப்பு மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பட்டு அடுத்த வீடியோ எந்த வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் வந்து நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்காக நான் பதிவிடுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க டைமில் மட்டும் தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் வெளியே போய் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். பட் முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியோட போங்க. ஓ, இதை பார்த்துட்டு நான் அந்தியூர் நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அத்தியூர் 8 கிலோமீட்டர் போட்டிருக்கு. நான் என்னடா இங்கேருந்து அந்தியூருக்கு 8 கிலோமீட்டர் தானா அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா அது வந்து அத்தியூர். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆக்சுவலாக என்ன மரம்? சவுக்கு தோப்பா, அதை விட பயங்கரமாக இருக்குது. ஏதோ சொல்லுவாங்களே நீலகிரி தைலம், அந்த மரமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கடம்பூரோட ஊர் பகுதி இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. சரி, நம்ம போவோம். ஓகே, டைம் இருக்குது, ஒன்றும் மழையெல்லாம் வர மாதிரி தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சத்தியோதயம் சங்கு கோவிலுக்கு போகலாம். பட் கிட்டத்தட்ட அந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருப்பாங்கன்றிருக்கு. பட்டு இன்னொரு கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை பற்றி போடலாம். அதில் இந்த இடத்துக்கு நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் வந்து அதுலேருந்து கண்டினியூ பண்ணி நம்ம வீடியோ பதிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. கண்டிப்பாக என்னோடய Vasanth Jack vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.